தமிழகம் முழுவதும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு மார்ச் மூன்றாம் தேதி தொடங்கிய நிலையில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் கணித பாடத்தில் எந்தெந்த பாடப்பகுதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று விளக்குகின்றார் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் கோமதியம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பத்து ஆண்டுகள் அனுபவம் வாய்ந்த ஆசிரியர் முத்துக்குமாரியிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
ரெண்டு கேட்டகரியாக நம்ம பார்ப்போம். நம்ம ஈஸியாக அந்த forty to fifty atten attend பண்ணலாம் அப்படிங்கிறது பார்ப்போம். So next category full centum score பண்ணுறதுக்கு என்னென்னு பார்ப்போம். ப்ளூ பிரிண்ட்டுங்கிறது மேக்ஸை பொறுத்தவரையில் எதுவும் கிடையாது. அஃபிஷியலாக நமக்கு ப்ளூ பிரிண்ட்டு நமக்கு கொடுக்கல. So previous five years or six years கொஸ்டினை வச்சு தான் நம்ம இந்த டாப்பிக்குக்கெலாம் வெயிட்டேஜ் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் இப்போ ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி எடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த book back one mark questions வந்து தரோ பண்ணிடணும். ஸோ மொத்தம் வந்து நமக்கு டுவெண்ட்டி கொஷின்ஸ் கேட்பாங்க. அதில் புக் பேக் ஒன் மார்க் வந்து ஃபிஃப்டீன் வரும். ரிமைனிங் அந்த ஃபைவ் ஒன் மார்க் வந்து க்ரியேட்டிவ் கொஷின்ஸாக இருக்கும். ஸோ கம்பல்சரியாக நம்ம என்ன பண்ணிடணும், அந்த ஃபிஃப்டீன் ஒன் மார்க் கொஷின்ஸை வந்து நம்ம அட்டன் பண்ணணும். ஸோ ஃபைவ் மார்க் அப்படின்னு எடுத்தால் ஃபஸ்ட் சாப்டர், இப்போ ஃபஸ்ட் சாப்டரில் இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க்னால் ஒரு மேக்ஸிமமே ஒரு டென் டு டுவெல் கொஷின்ஸ் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த காசியன் எலிமினேஷன் மெத்தடில், அடுத்தது அந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் சொல்யூஷன் பார்க்குறது, and matrix inversion method, Cramer rules அப்படின்னு பார்க்கும்போது செலக்டடாக நமக்கு ஒரு டென் ஃபைவ் மார்க் கொஷின்ஸ் தான் இருக்கும். ஸோ இதை கம்பல்சரியாக நம்ம தரோ பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து chapter two, second chapter. Second சாப்டர்லாம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் மே மேக்ஸிமம் நமக்கு ஒரு எயிட் டு டென் ரேஞ்சில் தான் அந்த ஃபைவ் மார்க் கொஷின்ஸே இருக்கும். அதில் ஆக்சுவலாக அந்த ஆர்கியூமெண்ட் சம்மு, அதில் ரெண்டு சம்மு வந்துடும். அடுத்து ரியல் இமாஜினரி ப்ராப்ளம் வந்துடும். அது போக லாஸ்ட் எக்ஸசைஸில் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க்கு. ஸோ ஒரு எக்ஸாம்பிளில் ரெண்டு மூணு பார்த்தீங்கன்னா ஸோ அது எயிட் டு டென்னுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ இந்த சாப்டர் டூ கவர் பண்ணிடணும். நமக்கு போர்டு எக்ஸாமில் பார்க்கும்போது நார்மலாக அந்த ஃபைவ் மார்க் பேட்டர்ன் இது வரைக்கும் எப்படி இருந்தது அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட் சாப்டரில் ஃபைவ் மார்க் அப்படின்னா இன்னும் ஒரு ஃபைவ் மார்க் வந்து அந்த எய்தர் ஆரில் செவன்த்து சாப்டர் இருக்கும், இல்லை டென்த்து சாப்டர்ஸ், இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் இருக்கும். மேக்ஸிமம் ஃபஸ்ட் சாப்டரில் ஒரு five mark, either or second chapter five மார்க்னு இது வரைக்கும் கே கேட்ட வாய்ப்பு இல்லை, கேட்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அப்போ நம்ம ஒரு ஃபஸ்ட் சாப்டரில் படித்தாச்சுன்னா ஒரு ஃபைவ் மார்க் அட்டன் பண்ணிடலாம். செவன் வந்து நம்ம சாய்ஸஸ் பார்த்துக்கலாம். அதே மாதிரி செகண்ட் சாப்டரில் ஃபைவ் மார்க் படித்தா உனக்கு உங்களுக்கு ஃபிஃப்த்தோ இல்லை ஆறு எயித்தோ இந்த மாதிரி ஒரு எய்தர் ஆர் சாய்ஸ் தான் க கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ செகண்ட் சாப்டரும் கிளியராக பார்த்துடணும். ஸோ சிக்ஸ்த்து சாப்டருங்கும் போது அதுக்கு ரொம்ப வெயிட்டேஜ் கொடுக்கணும். ஏன்னா நமக்கு வந்து போர்டு எக்ஸாமில் சி சிக்ஸ்த்து சாப்டர்லேருந்து ரெண்டு இம் ஃபைவ் மார்க் கொஷின்ஸ் கேட்பாங்க. மற்ற சாப்டர்லாம் ஒரு ஒரு ஃபைவ் மார்க் தான் கேட்பாங்க. சிக்ஸ்த்து சாப்டர் பொறுத்தவரையில் ரெண்டு கொஷின்ஸ் கம்பல்சரியாக வரும். ஸோ அது எதுக்கு நீ வெயிட்டேஜ் கொடுக்கணும் நீங்கள் அப்படின்னா six point one, six point seven. So இது கம் இதை வந்து இதை படிக்காமல் நம்ம ஹால்குள்ளே போகக்கூடாது. இந்த ரெண்டு எக்ஸசைஸும் நம்ம படித்து எழுதி பார்க்காம ஹால்குள்ளே போகக்கூடாது. இந்த சிக்ஸ் பாயிண்ட் ஒன் இல்லைன்னா சைனு, காசு, அப்புறம் அந்த அப்போலோனியஸ் தியரம், இந்த மாதிரி ஏ பை சைன் ஏ, சில வெக்டார்ஸ் ப்ராப்ளம் இருக்கும். சிக்ஸ் பாயிண்ட் செவன்னா அந்த பேராமெட்ரிக் கார்டிஷியன்ஸ். ஸோ இதை கிளியராக இதில் மோரோவர் ஒரு டென் டு ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் இருக்கும். ரெண்டு எக்ஸசைஸ் கவர் பண்ணிடணும். டுவெல்த்து சாப்டரை பொறுத்தவரையில் ஃபைவ் மார்க்குன்னு பார்த்தோம். டுவெல் பாயிண்ட் ஒன்னில் டுவெல் பாயிண்ட் ஒன்னில் ஒரு டூ மேக்ஸிமம் ஒரு எக்ஸாம்பிளை சேர்த்து ஒரு த்ரீ ஃபைவ் மார்க் இருக்கும். அடுத்து டுவெல் பாயிண்ட் டூவில் வந்து ஒன்லி ட்ரூத் டேபிள் தான். Truth table. So truth table very cleared, ஈஸியாக நம்ம என்ன பண்ணிடலாம், அட்டன் பண்ணிடலாம். எந்த விதமான அதில் டவுட்டும் கிடையாது. எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ட்ரூத் டேபிள் தெரியாமல் இருக்க மாட்டீங்க. அதாவது ஒன்று டூ இல்லை த்ரீ இல்லை ஃபைவ் மார்க் எதில் ஒன்று வந்துடும். அது போக டுவெல் பாயிண்ட் ஒன்னுலன்னு பார்த்தா அந்த க்ளோசர் ப்ராப்பர்ட்டிஸ், அசோசியேட், இந்த மாதிரி ஒரு ஃபைவ் ப்ராப்பர்ட்டிஸை வெரிஃபை பண்ணுற மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இதில் முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா இந்த எக்ஸாம்பிள்ஸ், இதில் ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் ப்ராப்ளம் இருக்கும். ஆக்சுவலாக twelve point one nine, twelve point two zero ஞாபகம் இருக்குது. ஸோ இந்த எக்ஸாம்பிள்ஸை வந்து ரொம்ப ஈஸி. ஒரு கெய்லிஸ் டேபிள்ஸ் போடுவோம், ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸை வெரிஃபை பண்ணுவோம். So we get five mark. So இந்த இந்த chapter twelve, so six and one and two, so இதெல்லாம் நம்ம கவர் பண்ணால் கம்பல்சரியாக ஒரு five mark four question attend பண்ணலாம். எழுதக்கூடிய செவன் ஃபைவ் மார்க்கில் நாலு கொஷின் கட்டாயம் நம்ம என்ன பண்ணிடலாம், அட்டன் பண்ணலாம். எந்த வித டவுட்டும் கிடையாது. இது போக book mark, book back one mark படிச்சிருவோம். ஸோ இந்த டூ மார்க்கு த்ரீ மார்க்குக்கு நம்ம எங்கே பா படிக்கணும் அப்படின்னா டூ ஒன் த்ரீ மார்க்குக்கு ஃபஸ்ட் சாப்டரில் ஒரு சில பர்டிகுலர் ரிப்பீட்டட் கொஷின்ஸ், இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எடுத்து பாருங்கள். ஒரு ஃபைவ் இயர்ஸ் கொஸ்டினில் உள்ள அந்த ரிப்பீட்டடு கொஷின்ஸு, அதே மாதிரி செகண்ட் சாப்டரில் உள்ள repeated two mark three mark. So இதை மினிமம் நம்ம வந்து ஒரு ரெண்டு டூ மார்க் ரெண்டு த்ரீ மார்க் அட்டன் பண்ணுற அளவுக்காவது மினிமம் நம்ம படித்து வச்சுக்கணும். அது போக நமக்கு டுவெல்லுலேருந்து ஒரு மினிமம் ஒரு ஃபைவ் ஒரு டூ மார்க் கேட்டுருவாங்க. ஸோ அப்போ ஓவராலாக இதெல்லாம் நம்ம கவர் பண்ணால் கம்பல்சரியாக நம்ம ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி ரேஞ்சுக்குள்ளே கட்டாயம் ஒரு மார்க் எடுக்கலாம். சென்டம் எடுக்கணும் அப்படின்னா ஒரு ஸ்டூடெண்ட் சென்டம் ஸ்கோர் பண்ணணும்னா என்ன மாதிரி நம்ம படிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எந்த கொஷின்ஸ் எந்த எக்ஸசைஸையும் ஒமிட் பண்ணக்கூடாது. ஸோ எல்லா சாப்டர்ஸும் அவர் க கவர் பண்ணியே ஆகணும். ஏன் அப்படின்னா இப்போ லாஸ்ட் இயர் கம்பல்சரி கொஷின்ஸ் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா புக்கின் சைடே கேட்டிருந்தாங்க. அதுக்கு பே முந்தின இயர் வந்து கம்பல்சரி வந்து க்ரியேட்டிவ் கொஷின்ஸாக இருந்தது. ஸோ இப்போ என் எப்படி ஒரு ஆல்டர்னேட்டிவாக வர்ற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஸோ இந்த இயர் என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா கம்பல்சரி டூ மார்க்கு த்ரீ மார்க்கில் வந்து ஒரு க்ரியேட்டிவ் கொஷின்ஸு வந்துருங்கிற மாதிரி வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை அட்டன் பண்ணுறதுக்காக நம்ம எந்த டாப்பிக்கையும் எந்த லெஸ் எந்த சாப்டர்ஸையும் நம்ம ஒமிட் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபைவ் மார்க்ஸை பொறுத்த வரையில் ஈஸியாக செவன் கொஷினாக அட்டன் பண்ணிடலாம். நம்ம வந்து எங்கே கான் ஸ்கோப் அதிகமாக நம்ம கொடுக்கணும், அப்படின்னா அந்த சா டூ மார்க்லேயும் three mark with creative one marks, இதில் தான் நம்ம வந்து இந்த சென்டம் எடுக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஸோ ஃபைவ் மார்க்கை பொறுத்த வரையில் இப்போ ஃபஸ்ட் சாப்டர்னு எடுத்தால் நம்ம one point five one exercise one point six one point seven இது மூணும் கிளியராக படிச்சிருக்கணும். ஸோ நான் இந்த போர்டில் எழுதக்கூடிய இந்த ஃபைவ் மார்க்ஸ் வந்து மினிமம் நம்ம என்ன பண்ணியிருக்கணும், கவர் பண்ணியிருக்கணும். ஸோ இதை தெளிவாக நம்ம படிச்சுட்டு தான் அடுத்த டாப்பிக்குள்ளே போகணும். இதுலேயே நம்ம வந்து கொஞ்சம் பார்க்காம கொஞ்சம் இதில் டெப்த்தாக இல்லாமல் இருந்தால் ஸோ சென்டம்ங்கிறதுக்கு கொஞ்சம் நமக்கு கஷ்டம். ஸோ அதனால் இந்த one point five one point six one point seven இதை கிளியர் பண்ணிடுங்க. ச சாப்டர் டூன்னு எடுத்தால் டூ பாயிண்ட் செவனும் டூ பாயிண்ட் எயிட்டும். ஸோ இது வந்து ரொம்ப மஸ்ட்டு, இது ரெண்டு எக்ஸசைஸும் பார்த்துடணும். அண்டு சாப்டர் ஃபைவ், இப்போ சாப்டர் த்ரீ அண்ட் ஃபோர் ஏன் இங்கே கொடுக்கல அப்படின்னா, இப்போ த்ரீ அண்ட் ஃபோரை பொறுத்த வரையில் எக்ஸசைஸ் வந்து கம்மி, மொத்தமே ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் தான் இருக்கும். ப three point five or six கூட இருக்கும். அதே மாதிரி ஃபோர்த் சாப்டர்னு எடுத்தால் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் தான். ஸோ அதில் வந்து நமக்கு அந்தந்த ஒவ்வொரு எக்ஸசைஸ்லேயும் ஒவ்வொரு ஃபைவ் மார்க் தான் இருக்கும். ஸோ அதில் வந்து நம்மளால் கம்பல்சரி இந்த ஃபைவ் மார்க்குங்கிற மாதிரி கொடுக்க முடியாது. பட் சாப்டர் ஃபைவை பொறுத்த வரையில் five point five is a very very important. இது ஒன்லி அப்ளிகேஷன் ஆஃப் கோனிக்ஸ், அந்த கோனிக்ஸ் டாப்பிக்கோடைய அப்ளிகேஷன் ப்ராப்ளம். இந்த ஃபைவ் பாயிண்ட் ஃபைவை பொறுத்தவரையில் தரவாக இருக்கணும். இந்த கொஷின்ஸாக இந்த இந்த ஆன்சர் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளோட ஸ்டடினஸ் இருக்கணும். ஒரு அப்ளிகேஷன் ப்ராப்ளம் இந்த கொஷின்ஸ்னால் ஸோ இந்த அதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக நம்மளால் கொடுக்கலாம். ஒரு ஜஸ்ட் ஒரு டயக்ராம் போட போகிறோம், ஒரு ஈக்குவேஷன் ஃபார்முலா கொடுக்க போகிறோம், என்ன டைப் ஆஃப் பேரபோலான்னு கொடுக்க போகிறோம். ஸோ ச அந்த சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம், we get the answer. So இதுதான் அந்த சம பொறுத்தவரையில் மொத்த டோ அரை ஒரு டோட்டலி ஒரு டென் ப்ராப்ளம் இருக்கும். வித் எக்ஸாம்பிள்ஸில் ஒரு செலக்டடாக அங்கங்கே ஒரு ஃபோர் கொஷின்ஸ் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம கிளியராக அந்த டயக்ராமோட ஃபார்முலாஸோட நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு கொஷின்ஸ் வந்து கொடுக்கலாம். அண்ட் then chapter six சிக்ஸ்னா six point one six இது ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். இந்த six point one six point seven இது போக எக்ஸ்ட்ராவாக நீங்கள் என்ன பார்த்துக்கணும் அப்படின்னா இந்த ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ் அப்படின்னு ஒரு பா ஸ்கியூ லைன்ஸுடைய ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸு அந்த டாப்பிக்கு, அப்புறம் கோப்ளனார் டாப்பிக்கு, இந்த ரெண்டு டாப்பிக்கும் நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக பார்த்து வச்சுக்கிறோம். ஏன்னா ஸோ இது வந்து ஆக்சுவலாக ஸ்லோ லேர்னர்ஸ்க்காண்டி இந்த எக்ஸசைஸ் மஸ்ட்டுன்னு சொல்லுவோம். பட் இருந்தாலும் நமக்கு வந்து அந்த ஷார்ட்டஸ்ட்டில் கேட்டுட்டாங்கன்னா அது ஒரு வாய்ப்பு இருக்குது, நம்ம அதையும் பார்த்துக்கணும். அட் நெக்ஸ்ட் சாப்டர் செவன்னா seven point one application of derivatives, இந்த லோக்கல் மேக்ஸிமம் லோக்கல் மினிமம் வச்சு ஒரு எக்ஸசைஸ் வரும், அதில் ஒரு டென் ப்ராப்ளம் இருக்கும். செவன் பாயிண்ட் ஒன்னில் ஒரு டென் ப்ராப்ளம். ஸோ இந்த இந்த சாப்டர் செவனுக்கு வெயிட்டேஜ் கொடுக்கணும் நம்ம. Chapter seven, chapter six, chapter nine இது மூணுமே வந்து வெயிட்டேஜ். ஏன்னா இது இந்த மூணு சாப்டர்லேருந்து ரெண்டு கொஷின்ஸ் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் One and seven point one seven point எயிட்டை கிளியராக பார்த்துக்கோங்க. அண்ட் சாப்டர் நைன் எடுத்தால் nine point eight area, integration area, nine point nine volume. So இது கிளியர்டாக பார்த்துக்கணும். நைன் பாயிண்ட் எயிட்டில் ஒரு டென் ப்ராப்ளம் இருக்கும். நைன் பாயிண்ட் நைன் வால்யூம் வந்து ஆக்சுவலாக இது வந்து ஃபைவ் மார்க்லேயும் சம்டைம்ஸ் கேட்குறாங்க, சம்டைம்ஸ் த்ரீ மார்க் கொஷின்ஸாகவும் இருக்குது. ஸோ நம்ம வந்து இதை ஒமிட் பண்ணிடக்கூடாது, இதை பார்த்துக்கணும். அண்ட் then இந்த நைன் பாயிண்ட் த்ரீ என்ன அப்படின்னா இதில் வந்து மேக்ஸிமம் ப்ராப்ளம் எல்லாமே கொஞ்சம் கன்ஃபியூசன் ஆகும். என்ன எந்த சம்முக்கு என்ன மாதிரி ப்ராப்பர்ட்டி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளாரிஃபிகேஷன் இருக்காது. ஸோ இதில் வந்து ஒரு மினிமம் ஒரு ஒரே ஒரு ப்ராப்பர்ட்டியை வச்சு சால்வ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபைவ் ப்ராப்ளம்ஸ் இருக்கும் எதில் எக்ஸசைஸ் நைன் பாயிண்ட் த்ரீல. ஸோ இந்த நைன் பாயிண்ட் த்ரீல உள்ள அந்த ஃபைவ் சம்ஸை நல்லா பார்த்துக்கோங்க. எல்லா சம்மும் பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ஸோ அதனால் இதில் செலக்டடாக சில ப்ராப்ளம் பார்த்துட்டு எயிட்டுக்கும் நைனுக்கும் நல்லா இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அடுத்து தென் சாப்டர் டென்னுன்னு எடுத்தால் ten point eight. So ten point eight is so ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு எக்ஸசைஸ். இதை வந்து படிக்காமல் போயிடக்கூடாது. ஸோ வெரி மஸ்ட். இதில் உள்ள ப்ராப்ளம்ஸ் வந்து இது எல்லாமே அப்ளிகேஷன்ஸ் ப்ராப்ளம் தான். ஸோ இதுவும் வந்து ஒரு நமக்கு புக்கை தாண்டி இதிலெல்லாம் எதுவும் கேட்க போகிறது கிடையாது. அந்த புக்கில் என்ன இருக்கோ அதே ப்ராப்ளம் தான் கேட்க போகிறாங்க. இந்த டென் பாயிண்ட் எயிட்டை பொறுத்தவரை அதில் எதுவும் வேர்டை மாற்றவோ நம்பர்ஸை மாற்றுறதோ அந்த மாதிரி எந்த விதமான இதுவும் ஸ்டேட் போர்டு இதை பொறுத்து கிடையாது. அப்போ டென் பாயிண்ட் எயிட்டில் உள்ள எல்லா ப்ராப்ளத்துக்கும் இந்த கொஷின்ஸா அப்படின்னா இதுக்கு இந்த மாதிரி சொல்யூஷன் ஆன்சர், காஃபி ப்ராப்ளமா இந்த ஆன்சர், டெம்பரேச்சர் வாட்டர் டெம்பரேச்சரா இந்த அந்த மாதிரி பாப்புலேஷனா இப்படி ஆன்சர் இருக்குங்கிற மாதிரி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ஒரு சில ட்ரிக்கு. ஸோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த டென் பாயிண்ட் எயிட்டை படிச்சுக்கோங்க. அடுத்து சாப்டர் லெவன் டுவெல்ல பொறுத்தவரையில் எல்லாமே பார்த்துடணும். அதில் எல்லா ப்ராப்ளமுமே கொடுத்துடணும். எல்லா டூ மார்க் த்ரீ மார்க்ஸ் எல்லா சம்முமே கிளியராக பார்த்துக்கணும். ஸோ இதுதான் ஒரு ஒரு சென்டம் எடுக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னா இதை இதை கிளியர்டு இதை கிளியர் பண்ணிட்டு தான் நீ நெக்ஸ்ட் டாப்பிக்குள்ளே போகணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கொஷின்ஸ் வந்து ஒரு சின்ன ஒரு டிப்ஸு. நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த கொஷின்ஸை முதல்ல ஒரு ஃபைவ் டைம்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ரீட் பண்ணி பாருங்கள். எந்த கொஷின்ஸு இப்போ டூ மார்க்னால் ஒரு செவன் கொஷின் அட்டன் பண்ணணும். கம்பல்சரி போக சிக்ஸ் வரும். அப்போ அந்த இந்த சிக்ஸ் வந்து எதை சூஸ் பண்ணால் நமக்கு வந்து அந்த கேர்லெஸ் மிஸ்டேக்கு அந்த மாதிரியெல்லாம் வராமல் இருக்கும். சில சம்ம ஷோ தட்டு ப்ரூவ் that ப்ராப்ளம்லாம் இருக்கும். ஸோ அப்போ அதெல்லாம் நம்ம ஈ சூஸ் பண்ணால் ஈஸியாக நமக்கு டூ மார்க்னால் டூ மார்க் கிடச்சிரும். அதே மாதிரி த்ரீ மார்க்லேயே அது அந்த மாதிரி சில நுணுக்கங்கள் வந்து அந்த கொஷினை நம்ம சூஸ் பண்ணும்போது தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஃபைவ் மார்க் எய்தர் ஆர் சாய்ஸ்ன்னு எடுத்தால் அதுலேயும் அதே மாதிரி தான் ஏ நிறைய கால்குலேஷனாக இருக்கும். ஸோ அதை நம்ம சூஸ் பண்ணி அங்கே ஏதாவது ஒரு ப்ளஸ் மைனஸ் மிஸ்டேக் வந்துட்டுனா போச்சு, ஒரு மார்க் போயிடும். ஸோ அப்போ அதில் நமக்கு எதை பெட் எடுத்தால் பெட்டராக நமக்கு வந்து அந்த ரிசல்ட் கொடுக்கலாம், இந்த சம்மில் இதுதான் ஆன்சர்னு உனக்கு பெட்டராக எந்த சம்மு தெரியுதோ அதை எடுங்க.
அந்த மாதிரி டைமும் சேவ் ஆகணும், அதே சமயம் கால்குலேஷன்ஸும் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து எக்ஸாமினேஷனை அட்டன் பண்ணால் கொஞ்சம் கம்பல்சரி கண்டிப்பாக எல்லோரும் ஒரு சென்டம் கொடுக்கலாம். டைம் டேபிள் நீங்களாக பிளான் பண்ணி இந்த டேஸில் இத்தனை சாப்டர் கவர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அந்த பிளான் பண்ணி அந்த டைமிங்குள்ளே அதை முடிச்சிருங்க. லாஸ்ட் ஒரு ஒன் டேவோ ஒரு ஆக்சுவலாக நமக்கு வந்து டியூஸ்டே எக்ஸாம் வரும். அந்த மண்டே வந்து மாடல் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பேப்பர்லாம் எடுத்து அதில் உள்ள ப்ராப்ளம்ஸ்லாம் போட்டு போட்டு பாருங்கள். ஸோ கட்டாயம் ஒரு நல்ல ரிசல்ட்டோட எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் மதிப்பெண் எடுக்கணும்னு வாழ்த்துகிறேன். Thank you so much.
News eighteen உள்ளூர் செய்திகளுக்காக தென்காசியிலிருந்து சுபகோமதி.